243 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட பீகாரில் தேர்தல் நடந்து முடிந்த நிலையில் இன்று வாக்கு எண்ணிக்கையானது தொடங்கி இருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் டார்வின் வழங்க இணைப்பில் இருக்கிறார். டார்வின், நீங்கள் குறிப்பிட்டதை போல ஜன்சுராஜ் கட்சியும் இந்த தேர்தலில் புதிதாக களமிறங்க இருக்கும் நிலையில் இந்த கட்சி எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும், விவரங்கள் என்ன? தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் எமது செய்தியாளரை தொடர்பு கொண்டு கள நிலவரங்களை பெற்று பெறுவோம். முதலமைச்சர் நிதிஷ்குமார் நேரடியாக போட்டியிடாத நிலையில் மீண்டும் ஆட்சியை தக்க வைப்பாரா என்ற எதிர்பார்ப்பும் தற்போது எழுந்திருக்கிறது. எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைக்கிறார். டார்வின், ஜன்சுராஜ் என்ற கட்சியும் தற்போது பீகார் சட்டமன்ற தேர்தலில் களமிறங்கி இருக்கும் நிலையில் அந்த கட்சி எந்த அளவுக்கு அந்த சட்டமன்ற தேர்தலில் வியூகத்தை ஏற்படுத்தக்கூடும், எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும், விவரங்கள் என்ன?
பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான அந்த முடிவுகள் என்பது இன்னும் சற்று நேரத்தில் வெளிவர தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக 8 மணிக்கு தற்போது முதலில் போஸ்டல் ஓட் என்று சொல்லக்கூடிய தபால் வாக்குகள் என்பது எண்ணப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து தான் அடுத்து EVM இருக்கக்கூடிய நார்மல் ஓட்டுகள் என்பது எண்ண தொடங்குவார்கள். இந்த தேர்தலுடைய முடிவுகள் என்பது ஒரு 1 அல்லது 1.5 மணி நேரம், மேக்சிமம் ஒரு 2 மணி நேரத்திற்குள்ளாக முடிவுகள் என்பது உத்தேசமாக கணிப்பதற்கு ஏதுவாக அமைந்துவிடும். அந்த வகையில் தான் இந்த எண்ணிக்கை என்பது விரைவாக நடைபெறும். மொத்தம் 46 மையங்களில் இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மகாகட்பந்தன், தேசிய ஜனநாயக கூட்டணி, அதே போன்று தனியாக ஜன்சுராஜ் என்ற ஒரு புது கட்சி. இந்த ஜன்சுராஜ் கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் தேர்தல் வியூகம் வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் தொடங்கிய இந்த கட்சியாகும். அதில் பீகாருடைய வளர்ச்சி, பீகாருக்கான தேவைகள் என்ன உள்ளிட்டவற்றை வைத்துதான் அவர் இந்த அரசியலை முன்னெடுத்திருக்கிறார். குறிப்பாக பீகாரிகள் வேறெங்கும் செல்லக்கூடாது, பீகாரிலே அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும், மேலும் வளர்ச்சியின் பாதையில் பீகாரை கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஜன்சுராஜ் கட்சியில் அவர் தொடங்கி இருக்கிறார். குறிப்பாக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த தலைவரான ஜன்சுராஜ் கட்சியுடைய தலைவரான பிரசாந்த் கிஷோர் போட்டியிடவில்லை. அதே வேளையில் பிற அவருடைய கட்சி சார்ந்த வேட்பாளர்களை நிறுத்தி இந்த போட்டியில் இருக்கிறார், களம் கண்டிருக்கிறார். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வரலாற்றில், பீகார் வரலாற்றிலே அதிகமாக பதிவாக இருக்கக்கூடிய வாக்கு என்பதுதான் நாம் பார்க்க வேண்டும். இதன் மூலமாக மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் 3 கட்சிகள், அதாவது 3 மும்முனை போட்டியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் புது கட்சியாக இருக்கக்கூடிய ஜன்சுராஜ் கட்சி ஒரு குறுகிய காலத்தில் எந்த அளவுக்கு மக்களிடம் சென்றடைந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம் என்றால், அவர்களுக்கென்று சில இடங்களில் அவர்களுக்கென்று அந்த பிரபலமாக இருக்கிறார்களே தவிர தாக்கத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு அவர்கள் இன்னும் வளரவில்லை என்பதை தான் ஏற்கனவே பீகாரினுடைய கருத்து கணிப்புகள் எல்லாம் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஜன்சுராஜ் கட்சி குறிப்பிட்ட சில இடங்களில் அதிக அளவிலான அந்த வாக்குகளை பிரிப்பதற்கான வாய்ப்பு என்பது இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். மேலும் பார்த்தோம் என்றால் இந்த ஜன்சுராஜ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரு 4 அல்லது 5 இடங்கள் கிடைக்கும் என்று ஒரு கருத்து கணிப்பானது தெரிவித்திருக்கிறது. இந்த கருத்து கணிப்புகள் அனைத்துமே ஒரு கணிப்பாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறே தவிர மக்கள் எந்த அளவுக்கு அவர்கள் ஆதரவு அளித்திருக்கிறார்கள் என்பதை நாம் இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு அந்த விவரங்கள் என்பது தெரிய வந்துவிடும். ஏனெனில் பீகாரை பொறுத்த வரைக்கும் பாரம்பரியமாக அவர்கள் ராஷ்டிரிய ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம், பிஜேபி, காங்கிரஸ் என இந்த கட்சிகளை பார்த்து அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஐக்கிய ஜனதா தளம் தான் அவர்களுடைய ஒரு முதல் கட்ட சாய்ஸாக இருந்து கொண்டிருக்கின்றது. கடந்த 20 ஆண்டுகளாக நிதிஷ்குமார் மீதான அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அந்த வாக்கு என்பது கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் ஆட்சி நடைபெற்றிருக்கின்றது. அதாவது ஐக்கிய ஜனதா தளம் எங்கு இருக்கிறதோ அவர்களுடைய கூட்டணி தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதாக இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு சறுக்கல்கள் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகள் வந்த போது கூட நிதிஷ்குமார் விலகி ராஷ்டிரிய ஜனதா தளத்துடன் அதன் பின்பாக பாஜக என மாறி மாறி அவர்கள் கூட்டணி வைத்தாலும் பிரதானமாக முகமாக இருக்கக்கூடியவர் நிதிஷ்குமாராக வைத்துதான் அந்த அரசியல் என்பது சுழன்று கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த முறையும் மீண்டும் நிதிஷ்குமார் தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வாரா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதே வேளையில் 20 ஆண்டுகளுக்கு பின்பாக ராஷ்டிரிய ஜனதா தளம் மீண்டும் ஆட்சியை அமைக்குமா, ஒரு இளம் அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய தேஜஸ்வி அதனுடைய முகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் ஆட்சியை பிடிப்பார்களா என்ற எதிர்பார்ப்பும் இருந்து கொண்டிருக்கின்றது. தேஜஸ்வி வைக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த பிரச்சார காரணங்களும் இளைஞர்களை நோக்கி வைப்பதாக இருந்து கொண்டிருந்தது. குறிப்பாக இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, அரசு குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை, பீகாரிலே அனைவருக்குமான வேலை கொடுக்க வேண்டும், அதற்கான கட்டமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும், வளர்ச்சியான பீகார் உள்ளிட்டவற்றை அவர் முன்னிறுத்தி அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டார். மேலும் பார்த்தோம் என்றால் இந்த முறை அவர் கூடுதலாக வாக்களித்திருப்பது என்னவென்றால், என்னுடைய நிழல் ஒரு தவறு செய்தால் கூட நான் அதனை தண்டிப்பேன் என்ற ஒரு ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக ராஷ்டிரிய ஜனதா தளம் மீது முன்பு வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னவென்றால் ஒரு காட்டாட்சி என்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தலிலும் எதிர்க்கட்சிகள் வந்துட்டு பிரதானமாக அந்த பிரச்சாரத்தில் வைப்பார்கள். இம்முறை கூட தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பிரச்சாரம் செய்த அனைத்து முக்கிய தலைவர்களும், பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்ட அனைவருமே காட்டாட்சி உங்களுக்கு தேவையா இல்லது வளர்ச்சியின் பாதை தேவையா என்ற ஒரு கேள்வியை வைத்துதான் அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த அதிருப்தியை போக்கும் வகையில் காட்டாட்சி என்ற அந்த மக்களில் இருக்கக்கூடிய அந்த மனநிலையை மாற்றும் வகையில் தான் தேஜஸ்வியுடைய பிரச்சாரம் என்பது இருந்து கொண்டிருந்தது. குறிப்பாக இளைஞர்களை நோக்கி அவர் ஒவ்வொரு கேள்வியும் எழுப்பி அதற்கான தீர்வுகளை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவர் வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த தற்போதைய கடந்த 20 ஆண்டுகளாக ஆட்சி செய்யக்கூடிய அந்த நிதிஷ்குமார் என்னென்ன தவறு செய்துவிட்டார், இதிலிருந்து மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் தான் அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அதன் அடிப்படையில் ராஷ்டிரிய ஜனதா தளம் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கிறது இந்த தேர்தலில். அதே போல தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜக மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் இரண்டுமே 101 தொகுதிகளில் தலா 101 தொகுதிகளில் போட்டியிட்டிருக்கிறார்கள். அவர்களுடன் ராம்விலாஸ் லோக் ஜனசக்தி பார்ட்டி ராம்விலாஸ் என்று சிராக் பாஸ்வானுடைய கட்சியும் சேர்ந்திருக்கிறது. அவர்கள் 29 இடங்களில் போட்டியிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இரட்டை என்ஜின் தேவை, அதுதான் வளர்ச்சியின் பீகாரின் வளர்ச்சிக்கு உதவும் என்ற ஒரு வளர்ச்சி மற்றும் அடுத்த கட்ட திட்டங்களை நாங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறோம். பீகாரை வளர்ச்சி பாதையில் செல்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளை மத்திய அரசு மாநில அரசோடு இணைந்து எடுக்கும் என்ற ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டுதான் இந்த தேர்தல் என்பது சந்திக்கப்பட்டது. எனவே இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சிக்கான தேர்தல் என இரு கூட்டணிகளும் முன்னிறுத்தி அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். ஜன் சுராஜ் கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மக்களுக்காக நான் இறங்கி செய்கிறேன் என்ற ஒரு விஷயத்தை பிரசாந்த் கிஷோர் முன்னெடுத்திருக்கிறார். அவருடைய அந்த கட்சியும் ஒரு முக்கியமானதாக பல இடங்களில் அவர்கள் சிறு சிறு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவித்திருக்கின்றன. இன்னும் சற்று நேரத்தில் இந்த வாக்குடைய முன்னிலை விவரம் என்பது வெளிவர இருக்கும். அப்பொழுது யார் முன்னிலையில் இருக்கிறார்கள், அடுத்து ஒரு 2 மணி நேரம் கழித்து தொடர்ச்சியாக அதிக அளவிலான, அதாவது ஒரு 20,000 வாக்குகள் அதிக அளவிலான எந்தெந்த தொகுதிகள் இருக்கின்றதோ அது எல்லாம் சம்பந்தப்பட்ட கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பை தேர்ந்தெடுக்கக்கூடிய அளிக்கக்கூடிய தொகுதிகளாக மாறிவிடும். அப்பொழுது ஒரு 12, 12.5 மணி அளவில் பீகாருடைய ஆட்சி அமைப்பு போவது யார் உள்ளிட்ட அந்த விவரம் என்பது ஒரு தெளிவான ஒரு சிறு யூகிக்க முடியக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். இன்று மாலை தெள்ள தெளிவாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு என்பது வெளியாகும்.
பீகார் சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பான தற்போதைய கள நிலவரங்களுக்கு நன்றி. பீகார் தேர்தல் எண்ணிக்கை தொடர்பான கள நிலவரங்களை காண தொடர்ந்து News7 தமிழோடு இணைந்திருங்கள். தற்போது விளம்பர இடைவேளை.